Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே இருக்கிறதான பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையிலே இருக்கிற ஆழத்தை நாம் கற்றுக்கொள்வோம். இங்கே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். உனக்குள் என்ற இந்த வார்த்தை தான் மிக மிக முக்கியமான வார்த்தையாய் இருக்கிறது. இந்த உனக்குள் என்ற வார்த்தைக்கு பதிலாக உன் மூலமாய் என்று சொல்லி அவர்கள் எழுதியிருக்கலாம். ஆனால் உனக்குள் என்று சொல்லும் பொழுது அவருக்குள்ளே ஆசீர்வாதத்தை தேவன் வைக்கிற காரியத்தை நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், இந்த வார்த்தை ஏதோ இங்கே மாத்திரம்தான் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்த்தால் இல்லை, தேவன் எங்கெல்லாம் ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவருடனே உடன்படிக்கையை நினைவு கூறுகிறாரோ அங்கே எல்லாம் இந்த வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலும் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும் தேவன் மறுபடியும் மறுபடியுமாக உனக்குள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை நாம் இங்கே பார்க்கலாம். அப்போ இந்த உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்ன வார்த்தையின் அர்த்தத்தை இரண்டு பாகங்களாக அதை நாம் பிரித்து பார்க்கலாம். முதலாவது, ஆபிரகாமுக்குள் உலக பிரகாரமான ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்குள் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். முதலாவது உலக பிரகாரமான ஆசீர்வாதம் என்று சொன்னால் யூதர்களின் தகப்பனாக ஆபிரகாம் இருக்கிறார். இந்த யூதர்கள் தான் இன்றைக்கு உலகத்திலே மிக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களும் மிக அறிவுள்ளவர்களாக, இன்டெலிஜென்ட் பீப்புளாக அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் உலகத்தில் குறைந்த ஜனத்தொகை கொண்டிருந்தாலும் இந்த உலகம் இவர்கள் மூலமாய் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வது மிகையாகாது. இவர்களுடைய கண்டுபிடிப்புகள் தான் உலகத்திற்கு ஆசீர்வாதமாக அமைந்துள்ளது. உதாரணமாக மருத்துவத்துறையில் நாம் எடுத்துக்கொண்டால் இவர்கள்தான் அனஸ்தீசியாவை கண்டுபிடித்தவர்கள். இந்த அனஸ்தீசியா எவ்வளவு முக்கியமானது என்று சொல்லி நமக்கு தெரியும். இன்னும் ஹார்ட் பீட்டை கண்ட்ரோல் செய்கிறதான பேஸ் மேக்கர்ஸ், அறுவை சிகிச்சைக்கு தேவையான எல்லா உபகரணங்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். வியாதிகளை கண்டறியத்தக்க அநேகமான உபகரணங்களை அவர்கள் தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்னும் டெக்னாலஜியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கூகுள், இதை தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அதை கண்டுபிடித்தவர்கள் இந்த யூதர்கள் தான். யூஎஸ்பி, பென்டிரைவ்ஸ், சோலார் தொழில்நுட்பம், இன்னும் மொபைல் போனை கண்டுபிடிப்பதற்கான மிக முக்கியமான காரியங்களை இந்த யூதர்கள் தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே விதமாய் விவசாயத்திலே ட்ரிப் இரிகேஷன், ஸ்பிரிங்க்லிங் மெத்தட்ஸ், இப்படி அநேக கண்டுபிடிப்புகளால் இந்த உலகமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா குடும்பங்களிலும் அதை நாம் உபயோகித்து ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் அளவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலே மிக சிறந்த விருது நோபல் பிரைஸ். அந்த விருதை நூத்தி இருபத்தைந்து கோடி மக்கள் இருக்கிற இந்த இந்தியா ஐந்து நோபல் விருதுகளை பெற்றிருக்கிறது. ஆனால் எண்பதிலிருந்து தொண்ணூறு லட்சம் மக்களே இருக்கிற யூதர்கள் இருநூறுக்கு மேற்பட்ட நோபல் விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். இதிலிருந்தே இவர்களுடைய ஆசீர்வாதத்தின் அளவை, இவர்களுடைய அறிவினுடைய அளவை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் அநேக விஞ்ஞானிகள் எல்லாம் யூதர்களாகவே இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் முதற்கொண்டு அநேகம் பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் இவர்களுடைய கண்டுபிடிப்புகள், இவர்களுடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்று சொன்னால் நேரம் போதுமானதாய் இருக்காது. ஆகையால் நாம் புரிந்து கொள்வோம், உனக்குள் என்று சொல்லும் பொழுது ஆபிரகாமின் வித்தில் வந்த அந்த யூதர்கள் மூலமாய் இந்த உலகமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆபிரகாமுக்குள் இரண்டாவது விதமான ஆசீர்வாதம், அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இதுதான் மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே ஸ்திரீ வித்து என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து தேவன் அறிவிக்கிறார். அதை குறித்து ஆதியாகமத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்று சொல்லி நான் ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அங்கே முதலாவது தேவன் அறிவித்த பிறகு மக்கள் எல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவத்தின் வழியாக சென்ற பொழுது தேவன் ஒரு மனிதனான ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து அவர் மூலமாய் ஒரு சந்ததியை ஏற்படுத்தி அவர்களை பரிசுத்த சந்ததியாகவும் உடன்படிக்கையின் ஜனமாகவும் மாற்றி அவர்கள் மூலமாய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதே தேவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே ஆபிரகாமை அழைக்கிறார். அவரை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க போகிறார் என்று சொல்லுகிறார். எதற்காக அழைத்தார் என்பதையும் அங்கே அவர் சொல்லுகிறார். உன் மூலமாய் உலகத்தில் இருக்கிற சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்கிற நோக்கத்தை முதல் முறை ஆபிரகாமோடு இடைப்படும் பொழுதே தெரிவிக்கிற காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். இது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினுடைய அறிவிப்பாகவும் அல்லது தீர்க்க தரிசனமாகவும் இன்னும் சொல்ல போனால் சுவிசேஷமாகவும் நாம் இங்கே பார்க்க முடியும். அதற்காக தான் மத்தேயு சுவிசேஷத்தில் முதல் வசனத்திலே ஆபிரகாமின் குமாரனான தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அவர் எழுதுகிற காரியத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்பொழுது ஆபிரகாமை தெரிந்து கொள்வதற்கான திட்டம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு இரட்சகராக அனுப்புவதுதான் தேவனுடைய மிகப்பெரிய திட்டமாய் இருக்கிறது. இதற்கு இன்னும் சில வசன ஆதாரங்களை நாம் பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, உன் சந்ததியினாலே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி நம்முடைய முன்னோர்களோடே பண்ணின உடன்படிக்கைக்கு புத்திரராயிருக்கிறீர்கள். ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அதே வார்த்தையை இந்த அப்போஸ்தலர்கள் புத்தகத்திலே நாம் பார்க்க முடியும். இன்னும் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது. இங்கே பவுல் அழகாக சொல்லுகிறார், உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவிக்கப்பட்டது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற வசனத்தை நாம் இங்கே ஆதாரமாய் பார்க்கலாம். ஆகையால் பிரியமானவர்களே, ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இரண்டாவது பகுதியிலே இருக்கிறதான உனக்குள் பூமியில் உள்ள சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னால் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களும், அது மாத்திரமல்ல விசேஷமாய் அது இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அவர் மூலமாய் இந்த உலகத்திற்கு ரட்சிப்பு வரப்போகிறது, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அது ஆசீர்வாதமாக அமைய போகுது என்று சொல்லுகிற அந்த காரியத்தை தேவன் ஆபிரகாமுக்கு அறிவிக்கிறார். ஆகையால் ஆபிரகாமை அழைத்ததற்கான தேவனுடைய நோக்கமே இந்த உலகத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, அதுவும் இயேசு கிறிஸ்துவினாலே ரட்சிப்பை இந்த உலகத்திற்கு அருள வேண்டும் என்பதுதான் நோக்கமாய் இருந்திருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.